எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் 1, செயல்பாடு 3. ஆசிரியரின் சிந்தனையை தூண்டும் விதமான நமது சிந்தனைக்கான பகுதியை பார்ப்போமா?
ஓர் ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார். அவர் தன்னுடைய வரவு செலவு கணக்குகளை பராமரிக்க ஓர் உதவியாளரை நியமிக்க விரும்பினார். உதவியாளராக பணிபுரிய விண்ணப்பித்தவர்களை அழைத்து ஒரு புதிரை கூறினார். அந்த புதிர் என்னன்னு பார்ப்போமா? என்னிடம் 1000 அடி பக்க அளவுள்ள ஒரு சதுர வடிவ நிலம் உள்ளது. அதனைச் சுற்றியுள்ள நிலம் எனது மனைவியினுடையது. எனது மனைவியின் நிலத்திலிருந்து எனது நிலத்திற்குச் சமமான அளவு நிலத்தை எனது நிலத்துடன் சேர்க்க வேண்டும். அவ்வாறு சேர்த்த பின்னரும் அந்நிலத்தின் சதுர வடிவம் மாறக்கூடாது. மேலும் அந்நிலத்தின் பரப்பளவானது முன்னர் இருந்த நிலத்தின் பரப்பளவின் இருமடங்காக இருக்க வேண்டும். எவ்வாறு சேர்ப்பீர்கள்? இப்புதிருக்கு சரியான விடையளிக்கும் முதல் நபருக்கு என்னுடைய உதவியாளராக உயர்ந்த ஊதியத்தில் பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும் என்றார். மணிமாறன் என்ற இளைஞன் சரியாக பதிலளித்து வேலையில் சேர்ந்தான். அவன் எப்படி கண்டுபிடித்திருப்பான்? சற்று சிந்தியுங்கள். உங்களது சிந்தனைக்கான விடை இதுவான்னு பாருங்க.